அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அகில உலக ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை உறவுகள் அனைவருக்கும் அடியேனின் ஆத்ம வணக்கங்கள். இன்றைய தினம் நாம் வள்ளல் பெருமானாரின் திருவருள் கூட்டுவிக்க எடுத்துக்கொண்ட தலைப்பு அருட்பெருஞ்ஜோதி மகாமந்திரம் அகப்பொருள் தத்துவ விளக்கம். இந்த ஆண்டின் தைப்பூச திருவிழா முழுமை பெறும் நிகழ்வாகிய திருவருட்பிரகாச வள்ளலார் ராமலிங்க அடிகளார் அருட்பெருஞ்சோதி ஆண்டவராய் இந்த பிரபஞ்சமெங்கும் நீக்கமற நிறைந்த மேட்டுக்குப்பம் சித்தி வளாக திருமாளிகையில் திருவரு திருவரை தரிசனத்தை கண்டு உய்யக்கூடிய புனிதமான இந்த நாளில் அடியேனுக்கும் இங்கு பேச வாய்ப்பளித்த நெசப்பாக்கம் வள்ளலார் தொண்டு நிறுவன சங்கத்தாரின் சங்கத்தாருக்கு என் முதல் கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தைப்பூசம் என்பது என்னவென்று கேட்டால், இந்த பிரபஞ்சத்தில் சூரியன் வலதுபுறமும் சந்திரன் இடதுபுறமும் நடுவில் நமது பூமி அக்னி ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு நிகழக்கூடிய நன்னாள் தான் இந்த தைப்பூச திருநாள். இந்த பிரபஞ்சமே தோன்றியது தைப்பூசத்தில் தான் என்று ஒரு கூற்று உள்ளது, முன்னோர்களின் கூற்று உள்ளது. அப்படிப்பட்ட இந்த தைப்பூசத்தில் நாம் அருட்பெருஞ்சோதி மகாமந்திரத்தை அருட்பெருஞ்சோதி மகாமந்திரத்திற்கும் இந்த தைப்பூசத்திற்கும் மிகப்பெரிய தொடர்பு உள்ளது. அதாவது நமது இந்த ஞான சபை, வள்ளல் பெருமானார் நிறுவிய ஞான சபை என்பது நமது உடம்பில் சிரசாகிய அண்டஸ்தானம், தலை, நமது அண்டஸ்தானம் தான் அந்த வடலூர் சத்திய ஞான சபையாக வள்ளல் பெருமானார் இறைவன் திருவருளால் அமைத்துள்ளார்கள். இந்த அண்டஸ்தானமாகிய சிரசில் நமது வலதுகண் சூரியனாகவும் ஜீவ அறிவு, வலதுகண் சூரியனாகவும் ஜீவ அறிவாகவும், இடதுகண் சந்திரன் மன அறிவாகவும், நடுவில் அக்னி ஆன்ம அறிவாகவும் திகழ்கின்றது. இது சிவம் சக்தி, நடுவில் நடராஜர் தரிசனம் என்று சொல்வார்கள். இந்த நாளில் தைப்பூசத்தில் இந்த மூன்றும் நேர்கோட்டில் வரும் இந்த நாளில் நம் அகப்பொருள் தத்துவத்தை, இந்த அகப்பொருள் தத்துவத்தை நமக்குள்ளேயே இறைவன் இயற்கை உண்மை பெரும்பதியாகிய அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் விளங்கக்கூடிய இந்த அகப்பொருள் தத்துவத்தை நாம் விளங்கிக் கொள்ளும் பொருட்டே உலக மக்கள் அனைவரும் சாதி சமய மத வேறுபாடுகளை கடந்த ஒருமை உணர்வுடைய சகோதரர்களாக இயற்கை உண்மை அருள்விளக்கமாகிய இந்த சத்தியஞான சபையின் முன்னே ஏழு திரை நீக்கி இந்த அருட்பெருஞ்சோதி தரிசனத்தை நமக்கு காட்டி அருளினார்கள். இந்த அருட்பெருஞ்சோதி தரிசனம் என்பது நமது இந்த சூரியனாகிய வலதுகண், இதிலிருந்து நமது அறிவு அறிவு விளக்கம் செயல்படுகின்றது.
இடது கண்ணில் ச-, மன அறிவு செயல்படுகிறது. இந்த இரண்டு கண்கள் கவனத்தையும் நாம் புருவ மத்தியில் வைத்து நம்ம ஆன்ம விளக்கமாகிய ஆன்மாவே ஞான சபை என்று வள்ளல் பெருமானார் கூறியுள்ளார்கள். அந்த ஆன்மாவின் உள் அசைவே திருநடம். இந்த திருநடத்தை மனம், புத்தி, சித்தம் இந்த மூன்று திருக்கரணங்களையும் அடக்கி நம் ஆன்மாவின் கண்ணே நம் மனதை நமது மு-, இந்த முக்கரணங்கள் வாங்க, இந்த மனம், புத்தி, சித்தம் இந்த முக்கரணங்களை செலுத்தி நாம் ஆன்மாவின் கண்ணை மனம் உருகி இந்த அருட்பெருஞ்ஜோதி மகா மந்திரத்தை உச்சரித்து நாம் தொழும் பொழுது இந்த அகவொளி நம்ம நம் உயிர் ஒளி விளங்கும். நம் உடம்பை வளர்த்து கொள்ள உணவு உண்கின்றோம். ஆன்மாவின் அந்த உயிர் ஒளியை நாம் வளர்த்து கொள்ள இந்த அருட்பெருஞ்ஜோதி மகாமந்திரம் பயன்படுகிறது. இந்த ஞான சபையை கட்டி இந்த ஞான சபையில் நாம் வழி-, வழிபாடு செய்வதற்காக இந்த உலக பொதுமறையாக, உலக பொது வேதமாக திகழக்கூடிய திருவருட்பா ஆறு திருமுறைகளையும் வள்ளல் பெருமானார் வகுத்து தந்தார்கள். இந்த திருவருட்பாவை நாம் ஒரு மன மனித உடலாக எடுத்துக்கொண்டோமேயானால் முதல் ஐந்து திருமுறைகள் நமது பாதத்திலிருந்து கழுத்து வரை உள்ள பிண்டஸ்தானம். இது வந்து சரியை கிரியை என்கிற படிநிலைகள். இது வந்து பக்தி தோத்திரங்களால் ஆன பதிகங்கள். இறைவனின் அருளை வேண்டி வள்ளல் பெருமானார் ஆலயங்கள் தோறும் சென்று பாடிய பக்தி தோத்திரங்களால் சரியை கிரியைங்கிற படிநிலையில் உள்ளது. இதற்கு மேல் ஆறாம் திருமுறை என்பது நமது பிரதான உறுப்பாகிய நம் உடம்பில் பிரதான உறுப்பாகிய சிரசாகிய தலைப்பாகமாகும். இது வந்து யோகம் ஞானம் என்னும் படிநிலைகள். இது வந்து இறைவன் அருள் வேண்டி வள்ளல் பெருமானார் பாடிய பதிகங்களால் நிறைந்தது. இதற்கு மேல் வள்ளல் பெருமானார் ஒரே இரவில் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் திருவருளால் நமக்கு இயற்றி தந்த ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறு வரிகளை உடைய அருட்பெருஞ்சோதி அகவல் இந்த சிரசில் நமது இரண்டு கண்களை போன்றது. இந்த அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி என்னும் மகா மந்திரம் இந்த இரண்டு கண்களுக்கு மணியாக திகழ்கின்றது. அப்படிப்பட்ட இந்த உயிர்கலை மந்திரத்தை நாம் உடல் உயிர் உடல் பொருள் ஆவியை செலுத்தி நாம் தொழும் பொழுது நமது உயிர் ஒளி நாம் துலங்க காணலாம். அப்படிப்பட்டது இந்த மகா மந்திரம். இந்த மகா மந்திரத்தை வள்ளல் பெருமானார் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஐப்பசி மாதம் ஏழாம் தேதியில் வடலூர் மேட்டுக்குப்பம் சித்திவளாக திருமாளிகையில் உலகை கட்டியாளும் சன்மார்க்க நீதி கொடியை உயர்த்தி வைத்து பேருபதேசம் வழங்கிய அந்த காலத்தில் இறைவன் வெளிப்படையாக எடுத்துக்கொண்டமையாக நமக்கு அருளி இந்த மகா மந்திரத்தை நமக்கு கொடுத்தருளினார்கள். இந்த மகா மந்திரம் உலகத்தில் உள்ள அனைத்து மந்திரங்களுக்கும் பொதுவான ஒரு மந்திரம்.
ஓங்காரம், இந்த ஓங்காரம் என்றது பிரணவ மந்திரம். இந்த ஓங்காரத்தின் விளக்கம், இந்த ஓங்காரத்துக்கு என்ன தத்துவம், இந்த ஓங்காரத்தோட விளக்கம்னுவாங்க. இந்த ஓங்கார விளக்கத்தை ஓங்கார தத்துவம்ன்ற ஓங்கார பீடம்னுவாங்க. இந்த தலையே நமக்கு ஓங்கார பீடம் தான். இந்த ஓங்கார பீடத்தில் நமது வலது கண் சூரியனாகவும் இடது கண் சந்திரனாகவும் நடுவில் சகஸ்கார சக்கரம் ஆயிரத்தி எட்டு இதழ் கொண்ட தாமரை கமலமாகவும் அதில் சுத்த நடமாக அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் திருநடம் புரியும் விதத்திலும் அமைந்துள்ளது. அப்படிப்பட்ட அந்த ஓங்கார பீடத்தில் ஆ உ இம், இப்ப ஆங்கிறது வந்து அகரம் படைத்தல் தொழில், உ என்பது உகரம் காத்தல் தொழில், இம் மா என்பது மகரம் அழித்தல் தொழில். இந்த மூன்று தொழில் நிகழ்கின்ற ஆ உ இம்ங்கிறது அகரம் உகரம் மகரம். இந்த ஆ உ இம்ங்கிற இந்த மூன்று எழுத்து அருட்பெரும் ஜோதி அப்படின்னு நம்ம சொல்லும் போது இந்த மூன்று எழுத்தும் அதில் அடங்கி உள்ளது. இது இல்லாமல் மறைத்தல் காத்தல்ங்கிற தொழில்கள் இருக்கு. அது இந்த மூன்று முதல் படைத்தல் காத்தல் அழித்தல்ன்றது வெளிப்படையாகவும் ஆஹ் மறைத்தல் அருள் அருளல்ன்றது சூட்சமமாகவும் நிகழ்கின்றது. இப்ப நம்ம மூச்சை இழுக்கும் பொழுது பூரகம், இது வந்து படைத்தல். மூச்சை நம்ம உள்ள இழுக்கும் போது கும்பகம், இது வந்து காத்தல், உடம்பு ஃபுல்லா வியாபித்து நம்ம உடம்பை காக்கின்றது. அந்த நம்ம மீண்டும் வெளியில விடும்போது ரேசகம், இது வந்து அழித்தல், நம்ம உடம்புக்குள்ள இருக்க தேவையில்லாத இது வெளியேறுது. இந்த படைத்தல் காத்தல் அழித்தல்ங்கிற இந்த தொழில் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி மகா மந்திரத்தை நம் சதா சர்வ காலமும் ஓதும் பொழுது நமக்குள் இது நிகழ்ந்து கொண்டே சாதாரணமாகவே நிகழ்ந்து, இதை நாம் முறைப்படி ஓதும் பொழுது இந்த கரெக்டான வாசியில இருக்கும் பொழுது இந்த நம்ம இந்த உயிர் ஒளி துலங்க காணலாம். வள்ளல் பெருமானார் அருளிய சன்மார்க்க புருஷார்த்தங்களில் நான்கு நிலைகள் சொல்லுவாங்க. இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம். இதில் கரண ஒழுக்கம் என்பது சிற்றபையின் கண்ணே மனம் புத்தி சித்தம் என்ற திக்க திருக்கரணங்களை அடக்கி நாம் இந்த உயிரொலி கலையை பழவதற்கான ஒரு ஒழுக்க நிலையாகும். இதை நாம் சன்மார்க்கத்தில் சாதனம் என்று கேட்டால் என்ன சொல்வார்கள்? ஜீவ தயவு, ஜீவ எல்லா ஜீவரிடத்தும் அன்பும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரிடத்தில் மாறாத உண்மை அன்பும் தான் முக்கியமான சாதனம். எல்லா சாதனங்களும் சமாதி பழக்கம் பழக்கம் அல்ல, சகஜ பழக்கமே பழக்கம்ன்றார் வள்ளல் பெருமானார். அதாவது எல்லா உயிர்களுக்காகவும் நாம் சதா சர்வ காலமும் பொது பிரார்த்தனை. ஏனால் நானும் இந்த பிரபஞ்சமும் இதில் உள்ள உயிர்களும் வேறு வேறு அல்ல, அனைத்தும் ஆன்மா தத்துவத்தின் அடிப்படையில் பார்த்தால் அனைத்துமே ஒன்றுதான். அப்படிப்பட்ட இந்த மகா மந்திரத்தை சதா சர்வகாலமும் நாம் நம் புருவ மத்தியில் கவனத்தை வைத்து இந்த சூரியன் சந்திரன் ஆகிய இரண்டு இரண்டு கவனங்களை மனம் புத்தியை நாம் புருவ மத்தியில் சித்தத்தில் நிறுத்தி நாம் பழகி வரும் பொழுது இந்த உயிர் வளர்கலை மந்திரம் நாம் உயிர் வழி துலங்குவதை காண முடியும். இந்த மகா மந்திரத்தை ஓதுவது சதா சர்வகாலம், மலஜலம் கழிக்கும் காலம் தவிர சதா சர்வகாலமும் இதை ஓதி வர வேண்டும்ன்றாரு. அதே நேரத்துல ஆறு காலமும் வகுத்து கொடுத்திருக்காரு. இந்த ஆறு காலம் எதுவென்று கேட்டால் வைகறை, அதிகாலை நேரம், சூரிய உதயத்திற்கு முன்புள்ள நேரம். இந்த அதிகாலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்த நேரம்னுவாங்க. பூமியில அமுத காற்று வியாபித்திருக்கும். அந்த நேரத்தில் நாம் எழுந்து இந்த மகா மந்திர உடலை சுத்தப்படுத்தி கொண்டு நாம் மகா மந்திரத்தை ஓதி வருவோமே ஆனால் நாம் உயிர் ஒளி துலங்க காணலாம். ஆஹ் அந்த அதிகாலை நேரம் ரொம்ப முக்கியமானது. அது வந்து என்ன சொல்லுவாங்க, வைகறை. அடுத்து வந்து சூரியோதயம் ரெண்டாவது பொழுது, அதுக்கப்புறம் ஆஹ் உச்சி உச்சி வேலை, அதுக்கப்புறம் சாயரச்சை, மாலை, யாமம். இந்த ஆறு காலம் வகுத்து கொடுத்திருக்காரு. இதுதான் ஆலயங்களில் ஆறு கால பூஜைன்றாங்க. இந்த ஆறு கால பூஜையை நம் தேகமே ஆலயமாகவும் உள்ளுரையும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவராகவே நினைத்து நாம் ஆறு காலமும் நம்ம இந்த நேரங்களை ஒரு பதினைந்து நிமிஷம் பழகி வந்தா கூட சரி, இது நம்ம சதா சர்வ காலமும் சகஜ நிலையில இதை தொடர முடியும். இந்த ஆறு காலத்தில் மூன்று காலம் மிகவும் முக்கியமானது. அதிகாலை, இந்த உச்சி பொழுது, மாலை சூரிய உதய சூரியன் மறையும் வேலை. இந்த மூணு வேளையிலும் இந்த ஒரே நேர்கோட்டில் வருவதால் இந்த மூன்று வேளையில் நம்ம பழகி வர வேண்டும். இதை நாம் பழகி வரும் பொழுது இந்த உயிர் ஒளி துலங்க காணலாம். அதே போல இந்த மகா மந்திரம் அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தின் மொத்த எழுத்துக்களை நாம் கூட்டினால் மொத்தம் முப்பத்தி மூன்று எழுத்துக்கள் வருகிறது. இந்த முப்பத்தி மூன்று எழுத்துக்கள் என்பது என்னவென்று கேட்டால், நமது உடலில் மூலாதாரத்தில் இருந்து சகஸ்காரம் வரையில் செல்லக்கூடிய முதுகு எலும்புகளின் இணைப்பு, ஒவ்வொரு ஜாயிண்ட், இந்த முதுகு எலும்புகளின் இணைப்பு மொத்தம் முப்பத்தி மூன்று இருக்கு. இந்த முப்பத்தி மூன்றை நாம் கூட்டினால் ஆறு. இது வந்து ஆறு ஆதாரங்களை குறிக்குது. இந்த ஆறு ஆதாரங்கள் மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மதிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா சக்கரம், சகஸ்காரம். இது ஏழாவது சக்கரம், நிராதார நிலை. இந்த ஆறு, இந்த மகா மந்திரத்தை நம்ம ஓதி வரும்போது இந்த முப்பத்தி ஆறு நிலைகள், முப்பத்தி ஆறு இணைப்பில் இருக்கக்கூடிய ஆறு ஆதாரங்களையும் கடந்து நம்ம சிற்சபையில் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரின் அருள் ஒளி துலங்குவதை நாம் காணலாம். அப்படிப்பட்டது இந்த மகா மந்திரம். அதை தான் வள்ளல் பெருமானார் இந்த மகா மந்திரத்தை அமைத்து தந்துள்ளார்கள். இந்த மகா மந்திரம் அவர் அருட்பெரும் ஜோதி ஆண்டவரால் வெளிப்படையாக எடுத்துக்கொண்ட ஓங்கார விளக்கமான ஓங்காரத்தினுடைய பொருள், இந்த பொருளாக விளங்கக்கூடியது. இதை நாம் தினசரி நாம் சதா சர்வகாலமும் ஓதி வர வேண்டும். அதற்கான அந்த வேலைகளிலும் ஓதி வர வேண்டும். மேலும் இந்த சன்மார்க்க சாதனம் என்பது சத்து விசாரம், பரோபகாரம். சத்து விசாரம் என்பது அண்ட பிண்ட விசாரம். அண்ட பண்ட விசாரம் என்பது என்ன? இந்த அண்டம் எப்படிப்பட்டது, அதே மாதிரி இந்த பிண்டம் எப்படிப்பட்டது. அண்டம்னா இந்த பிரபஞ்சம், சூரியன், சந்திரன், கோள்கள் எல்லாம் நிறைந்த இந்த பிரபஞ்சம். பிண்டம் என்பது நமது உடல். இந்த உடல் எப்படிப்பட்டது, இந்த உடலுக்குள் உயிர் எப்படிப்பட்டது, இந்த உடலுக்கும் உயிருக்கும் உள்ள தொடர்பு எப்படிப்பட்டது அப்படிங்கிறத நம்ம விசாரித்து வர வேண்டும். இதை வந்து ஒத்த கருத்து உடையவர்களுடன் கூடியாகவது அல்லது தனித்திருந்தாவது விசாரம் செய்து அறிய வேண்டும்ன்றார். இந்த தனித்திருந்து நம்ம விசாரம் செய்யறதுக்கு இந்த அருட்பெருஞ்ஜோதி மகா மந்திரத்தை நாம் உள்ள முருகி பொழுது அருட்பெருஞ்ஜோதி அகவலை நாம் படிக்கும் பொழுதும் திருவருட்பாவை படிக்கும் பொழுதும் இந்த திருவருட்பா அருட்பெருஞ்ஜோதி அகவல் எதுவுமே தெரியலனா கூட ஒருத்தர் அருட்பெருஞ்ஜோதி மகா மந்திரத்தை ஓதி வந்தாலே இந்த உயிர் ஒளியை நாம் துலங்க காணலாம். ஜீவகாருண்ய ஒழுக்கத்துடன் இருந்து நாம் இதை தினசரி ஓதி வந்தோமே ஆனால் நம்ம இந்த உயிரொளியை நம்ம புறவ மத்தியில நம்ம இந்த ஏழு திரைகளை விலக்கி உயிரொளி துலங்க காணலாம். நமக்குள்ள அருட்பெரும் ஜோதி அனுபவத்தை நம்ம பெறக்கூடியது இந்த மகா மந்திரம். அதனால் தான் அருட்பெரும் ஜோதி மந்திரத்தை பற்றி அருட்பெரும் ஜோதி அகவலில் சொல்றார். வான் பெறற்கரிய வகையெல்லாம் விரைந்தே நான் பெற அருளிய அருளிய நாத மந்திரமே, கற்பம் பல பல கலியினும் அழிவுறா பொற்புற அளித்த புனித மந்திரமே, அகரமும் உகரமும் அழியா சிகரமும் வகரமும் ஆகிய வாய்மை மந்திரமே, ஐந்தன எட்டன ஆறன நான்கன முன்னொரு மறைமுறை மொழியும் மந்திரமே என்று இந்த அருட்பெரும் ஜோதி மகா மந்திரத்தின் தனி சிறப்பை வள்ளல் பெருமானார் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் பொதுவாக எடுத்து கூறியுள்ளார். இது அனைத்து தெய்வங்களுக்கும் நாம் இந்த ஒரு மகா மந்திரத்தை நாம் சொல்லி வருவோமேயானால் உலகத்தில் உள்ள எல்லா தெய்வங்களையும் எல்லா உயிர்களையும் அனைவரையும் தோழக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம் இந்த மகா மந்திரம். இந்த மகா மந்திரத்தை நாம் அனைவரும் பொதுவாக நின்று உரைப்பதற்காக இறைவனை வெளிப்பட எடுத்துக்கொண்டதாக வள்ளல் பெருமானார் நமக்கு அருளி அருளி உள்ளார்கள். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான இந்த மகா மந்திரத்தை இந்த உலகில் உள்ள எல்லா உயிர்களும் இன்புற்று வாழும் பொருட்டாக நாம் அனைவரும் ஓதி வர வேண்டும். நம் ஊன் ஓத வேண்டும், உயிர் ஓத வேண்டும், உயிர்க்கு உயிரான ஆன்மா ஓத வேண்டும். இப்படி நாம் ஓதி வரும் பொழுது இந்த மகா மந்திரத்தின் அனுபவத்தை நாம் அனைவரும் சுலபமாக நமது இரண்டு கண்களின் கவனத்தை, இந்த அறிவுங்கிறது சூரியனாகவும் மனம்ங்கிறது சந்திரமாகவும் அக்னிங்கிறது ஆன்ம அறிவாகவும் விளங்குது. இந்த இரண்டு கண்களின் கவனத்தை, இதுதான் முதல் அருட்பெரும் ஜோதிங்கிறது சூரியன், இந்த அருட்பெரும் ஜோதி. இரண்டாவது அருட்பெரும் ஜோதிங்கிறது தந்திரம் சந்திரன், தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அதாவது இந்த படைத்தல் காத்தல் அழித்தல் சொன்னல இந்த மூன்று தொழில்களை தனிப்பெரும் கருணையினால் இயற்றுகின்றார் இறைவன். இவன் இதுக்கு எந்த ஆதாயமும் கிடையாது. அவர் வந்து பொது நிலையில் நின்று உலகம் அனைவருக்காகவும் பொதுவாக நின்று தனிப்பெரும் கருணையால் இந்த தொழில்களை ஐந்தொழிலையும் இயற்றுகின்றார். அதுபோல் நாமும் அனைத்து உயிர்களுக்காகவும் தனிப்பெரும் கருணையோடு இருந்து இந்த புருவ மத்தியிலே கவனத்தை வைத்து அருட்பெரும் ஜோதி மகாமந்திரத்தை ஓதி வந்தால் நமது உயிர் ஒளியை நாம் சுலபத்தில் துலங்க காணலாம். அப்படிப்பட்டது இந்த மகாமந்திரம். இந்த அற்புதமான மகாமந்திரம் ஒவ்வொரு ஜீவர்களுக்கும் பொதுவானது. இந்த மகா மந்திரத்தின் சிறப்பை நாம் இத்துடன் முடித்துக் கொள்ள முடியாது. இதில் உள்ள ஒவ்வொரு எழுத்துக்குமே ஒவ்வொரு எழுத்துக்குமே அர்த்தம் இருக்கு. இது வந்து இந்த ஜோதி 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 சுயம், ஜோதி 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 பரம், ஜோதி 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 அருள், ஜோதி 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 சிவம், வாம ஜோதி சோம ஜோதி வான ஜோதி ஞான ஜோதி, மாக ஜோதி யோக ஜோதி, வாத ஜோதி நாத ஜோதி, ஏம ஜோதி வியோம ஜோதி, ஏறு ஜோதி வீறு ஜோதி, ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி, ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே வாரி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே என்ற இந்த அருட்பெருஞ்ச ஜோதி வழிபாட்டு பாடல் நம்ம பாடுவோம். அதுலேயே இதுக்கான விளக்கம். இந்த மூன்று ஜோதிகள் இந்த முச்சுடர்களை தான் குறிக்கின்றது. முச்சுடர் ஒளிகளும் முயன்குற அளித்தருள் அச்சுடராம் சபை அருட்பெரும் ஜோதி, சூரிய சந்திர ஜோதி உள் ஜோதி என்று ஆரியர் புகழும் அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்றார். இதுதான் முக்தின்றது. முச்சுடர்கள் முத்தி, முத்தின்னுவாங்க. இந்த முத்தின்றது இதுதான். அந்த சூரிய